அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அல்லாஸ்வரன் நிலைமேக சுவாமிகளும் வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானோட அருள் எல்லோருக்கும் கிடைத்திட எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு இந்த பாடல் மூலம் அருள் புரிய காத்து கொண்டிருக்கிறார். இந்த பாடலை வெள்ளிக்கிழமை பாடினால் அனைத்து மனிதர்களின் தேவை பூர்த்தியாகும் என்பது இறைவன் செயல். எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தோடு உங்களில் சமர்ப்பிக்கிறேன். அவனாலே அவன் தாழ்வான நிச்சயம் நல்லதே நடக்கும். அவனாலே.
சுக்கிர பகவானே அருள் புரிவாயே, சுகமும் வளம் தரும் நாயகனே, வெள்ளி நாளில் உனை போற்றி பாடிட வாழ்வில் இனிமை பொங்க அருள்தாராயே. அழகும் அன்பும் நிறைந்த தெய்வமே, அமைதியும் ஆனந்தமும் தருவாயே. இணை வாழ்க்கை இனிமை நீ தந்திடு, இதயம் மலர்வாள் அருளால் நிறைத்திடு. திருமண வாழ்வு ஆசீர்வாதம் தந்திடுவாய், திருமண தோஷம் நீக்கிடு தாயே. திருவாழ்வில் ஒற்றுமை நிலைக்கத் தாராயே, அன்பும் பாசமும் நிலைத்து வளர அருளின் மழையாக பொழிந்திடு தெய்வமே. பணவளமும் செழிப்பும் பொங்கிட பாதம் நினைக்கின்றோம், பரிசு பொருள் தந்து நலம் தருகிறாய் தாயே. தொழில் வளர்ச்சி தலைக்க அருள் கொடுமா, நம்பிக்கை நெஞ்சத்தில் நிலைக்க விடு. ஆரோக்கியம் மன அமைதி உடல் நலம் தந்து உற்சாகம் தருவாய். உலகத்தில் வாழ்வை இனிமையாக்குவாய். மன அமைதி தந்து நம்பிக்கை கொடு இறைவா, மலர்ந்திட நம் வாழ்வு ஆசீர்வதிப்பாயே. சுக்கிர பகவானே அருள் புரிவாயே, வெள்ளி நாளில் உனை போற்றி பாடிட அன்பும் வளமும் நம் வாழ்க்கையில் நிறைந்திட அருளின் ஒளிவாய் எம்மை காப்பாயே.